வணக்கம் friends, welcome to Raji's lifestyle. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பச்சை பயிறு காரக்குழம்பு. ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 8 ஹவர்ஸ் ஊற வச்ச பச்சை பயிரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 4 விசில் வர வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேன் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் தேவைக்கேற்ற ஊற்றிட்டு கடுகு, தாளிப்பு வடகம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு 2 தக்காளி ஸ்மால் சைஸில் நல்லா கட் பண்ணி போட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கேற்ற உப்பு, குழம்புக்கும் வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கும் தேவைக்கேற்ற உப்பு. அந்த வதங்குற கேப்பில் புளி ஊற வச்சு புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு லிட் போட்டு மூடிடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடணும் சாஃப்டாக. இப்போ நல்லா புளி கரைச்சல் ரெடி பண்ணியாச்சு. 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா கரைச்சிட்டு எவ்வளோ தண்ணி குவான்டிட்டி உங்களுக்கு வேண்டுமோ அவ்வளோ குவான்டிட்டி நம்ம ஊற்றிக்கணும். நான் வந்து டோட்டலாகவே வந்து 3 புளி தண்ணி மிளகாத்தூள் எல்லாமே கரைச்சது வந்து 3 கிளாஸ் ஊற்றிட்டு இப்போ ஆட் பண்ணி நல்லா குழம்பு லைட்டாக கொதி வந்த உடனே நம்ம வந்து பச்சை பயிரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இடையில இடையில நம்ம எடுத்து கலரி கலரி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.